அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ரப்பக்குமுல்லாஹு அல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் ஃபீ சித்தத்தி ஐயாம் சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ் யுக்ஷில் லைல நஹார் யத்லுபு ஹசீசா. ஆமன்னா பில்லா சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். திண்ணமாக உங்களுடைய ரப்பு வானங்களை படைத்தான், பூமியை 6 நாட்களிலே படைத்தான். பின்பு அரிசி எனும் அரியணையிலே அவன் நிலையானான். பகலை இரவால் மூடச் செய்கிறான். மெதுமெதுவாக ஒன்று மற்றொன்றை தேடிக்கொண்டிருக்கிறது. சூரியனையும் சந்திரனையும் விண்மீன்களையும் அவனுடைய உத்தரவுப்படி கட்டுப்பட்டவைகளாக படைத்தான். அறிந்து கொள்ளுங்கள், படைப்பது என்பது அவனுக்கே சொந்தம், கட்டளையிடுவது என்பதும் அவனுக்கே சொந்தம். அகிலத்தாரை இரட்சிக்கின்ற அல்லாஹ் உயர்ந்தவனாக இருக்கிறான், மேலானவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் ஆராஃப் 7ஆம் அத்தியாயத்திலே 54ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் 6 நாட்களிலே படைத்த காரணம் என்ன? அல்லாஹ் நாடினால் கண் இமை திறந்து மூடுவதற்குள்ளே படைத்து விட முடியும். குன் ஃபயகுன், நீ ஆகுக என்று சொல்வதன் மூலமாகவே எல்லாம் ஆகிவிடும். அந்த சக்தி, அந்த ஆற்றல் அல்லாஹுக்கு இருக்கிறது. இருந்தும் 6 நாட்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்த காரணம் என்ன? இந்த உலகம், வானம், வையகம், நட்சத்திரங்கள், கடல், திடல், அண்ட சராசரங்கள் அத்தனையும் படைக்க 6 நாட்களை அல்லாஹ் எடுத்துக்கொண்ட காரணம் என்ன என்பதற்கான விளக்கத்தை சயீது இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தருகிறார்கள். அதற்கான காரணம் என்னவென்று கேட்டால், ஒரு மனிதன் ஒன்றை உருவாக்கும் போது அவசர அவசரமாக செய்யக்கூடாது, பதஷ்டத்தோடு செய்யக்கூடாது, அமைதியாக செய்ய வேண்டும், பொறுமையாக செய்ய வேண்டும், படிப்படியாக செய்ய வேண்டும். அவசர அவசரமாக செய்கிற போது, பதஷ்டத்தோடு செய்கிற போது சில சமயங்களிலே நம்முடைய செயல்கள் வீணாகி போய்விடும். நாம் உருவாக்கிய பொருள்கள் அது நஷ்டமாக ஆகிவிடும். இந்த பொறுமையை, இந்த நிதானத்தை, இந்த அமைதியை நமக்கு உணர்த்தும் முகமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 6 நாட்களை எடுத்துக்கொண்டான் என்று சயீது இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள்.
நிதானமாக செய்வது என்பது அது அல்லாஹுடைய புறத்திலே உள்ளது. ஒரு மனிதர் எந்த ஒன்றையும் நிதானமாக அமைதியாக அதே சமயத்தில் சிறப்பாக செய்கிறார் என்றால் அது அல்லாஹ் அவருக்கு அளித்த அருட்கொடையாக இருக்கிறது. அவசர அவசரமாக ஒன்றை செய்து அதன் காரணமாக அந்த செயல் வீணாகி போகுமானால், அந்த செயலினால் பிரயோஜனம் இல்லாமல் போகுமானால் அது சைத்தானுடைய புறத்தில் உள்ளது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் அஜலத்து மின ஷைத்தான் அல் அனாத்து மினல்லா ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது. சாதாரணமாக ஒரு வீட்டை கட்டுகிறோம், 6 மாதத்திலையும் கட்டலாம், ஒரு வருடத்திலையும் கட்டலாம், ஈராண்டுகள் 3 ஆண்டுகளும் கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த வீட்டினுடைய அந்த கட்டிட அமைப்பை பொறுத்து இருக்கிறது. அவசர அவசரமாக 3 மாதங்கள் 6 மாதங்களிலே நாம் கட்டினோம் என்றால் அந்த வீட்டின் நிலைமை எப்படி இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. உதாரணம்தான் இது. ஒரு தொழிலை நாம் தொடங்குகிறோம் என்றால் எடுத்த மாத்திரத்தில் அகலக்கால் வைக்காதீர்கள் என்று சொல்லுவார்கள். படிப்படியாகத்தான் அந்த தொழிலை நாம் விருத்தி செய்ய வேண்டும், முன்னேற்றத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். அப்போது அந்த தொழில் நிலை பெறும். இதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை தன்னுடைய படைப்பினங்களுக்கு உணர்த்துவதற்காக வேண்டிய 6 நாட்களை எடுத்துக்கொண்டான் என்று அறிஞர் பெருமக்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். அடுத்தபடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷ் என்கிற அரியணையிலே நிலையானான் என்று வருகிறது. சும்மஸ்தவா அல்லது அர்ஷ் என்றால் அதற்கான விளக்கம் என்ன? ஆட்சி செய்ய ஆரம்பித்தான், தம்முடைய ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்தான் என்பது பொருளாகும். சாதாரணமாக தமிழிலே நாம் கூறுவோம், இவர் அரியாசனம் ஏறிவிட்டார், அரியணை ஏறிவிட்டார், சிம்மாசனம் ஏறிவிட்டார் என்று நாம் சொல்லுவோம். ஆட்சியை பிடித்து விட்டார் என்று நாம் சொல்லுவோம். இதற்கான விளக்கம் என்ன? அவர் பதவியை பெற்றுவிட்டார், ஆட்சி செய்ய போகிறார் என்பது அதனுடைய ஒரு பொருளாக இருக்கிறது. அல்லாஹ் அரியணையிலே நிலையானான் என்றால் அவனுக்கு அரியணையெல்லாம் தேவை கிடையாது, அரசெல்லாம் தேவையில்லை. அவனுடைய தாத் சிஃபாத், அவனுடைய தனித்தன்மைகளை நாம் தெரிந்து கொள்கிற போது அவன் எந்த ஒன்றுக்கும் தேவையற்றவனாக இருக்கிறான். மனுஷனுக்கு தேவை, உட்காருவதற்கு தரை தேவை, அல்லது சேர் தேவை, உண்ண உணவு தேவை, குடிக்க பானம் தேவை, உடுக்க உடை தேவை. மனிதன் எல்லா வகையிலுமே தேவை உள்ளவனாக இருக்கிறான். அவனுக்கு மனைவி மக்கள் தேவை, வசிக்க வசிப்பிடம் தேவை, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல அவனுக்கு வாகனம் தேவை. ஆனால் அல்லாஹ் எந்த ஒரு தேவையும் இல்லாமல் இருக்கிறான். இருந்தும் அவன் அரிசிலே அரியணையிலே நிலையானான் என்றால் என்ன அர்த்தம்? அவன் தம்முடைய ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்தான் என்று அர்த்தம்.
உலகத்தை படைத்த கையோடு அதற்கு பின்பு இறைவனுடைய அந்த ஆதிக்கம் படர ஆரம்பித்து விட்டது, பரவ ஆரம்பித்து விட்டது. இதுதான் அதனுடைய ஒரு விளக்கமாக இருக்கிறது. இதை தாண்டி அல்லாஹுடைய தாத்து சிஃபாத்து பற்றி, தனித்தன்மைகளை பற்றி நாம் ரொம்பவும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நாம் விளங்கினாலே போதும் என்று அறிஞர் பெருமக்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். எனவேதான் இந்த வசனம் இருக்கிறதே, இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லாமே அவனுக்கு கட்டுப்பட்டிருக்கிறது. இதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நம்பிக்கையை நமக்கு ஊட்டுகிறான். என்ன சொல்லுகிறான் பாருங்கள். தொடர்ந்து பகலை இரவால் அல்லாஹ் மூடச் செய்கிறான். மாறி மாறி இரவும் பகலும் வந்து கொண்டிருக்கிறதே, இது இறைவனுடைய ஆற்றலுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. என்னால் எல்லாம் முடியும், எதுவும் முடியும், படைக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். இதில் அல்லாஹ் நமக்கு உணர்த்துவது என்னவென்று கேட்டால், உம்மை நீ இல்லாமல் இருக்கிற போது படைக்க ஆற்றல் பெற்ற என்னால் உம்மை அழிக்க முடியாதா? என்னால் நீ அழிந்து போனதற்கு பின்னால், ஹலாக்கா போனதற்கு பின்னால் உன்னை திரும்பவும் என்னால் எழுப்ப முடியாதா? மறுமை நாளிலே உன்னை உயிர்ப்பிக்க முடியாதா? எல்லாம் எனக்கு முடியும் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு அழகான வசனங்களை, அவன்தானே எல்லாவற்றையும் படைத்தான், வானத்தை படைத்தான், வையகத்தை படைத்தான், ஒன்று ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறது, சூரியனை படைத்தான், சந்திரனை படைத்தான், நட்சத்திரங்கள் விண்மீன்களை படைத்தான், எல்லாமே அவனுடைய உத்தரவுக்கு கட்டுப்படுகிறது. முசஹராத்திம் பி அம்ரிஹி, அம்ரு என்றால் உத்தரவு, ஆணை. அவனுடைய ஆணைக்கு முசஹராத் என்றால் கட்டுப்படுகிறது. எனவே மனிதா, நீ அறிந்து கொள், லஹுல் ஹல்கு வல் அம்ரு, படைப்பது என்பதும் அவனுக்கே சொந்தம், கட்டளை என்பதும் அவனுக்கே சொந்தம். எனவே அவனுடைய ஆற்றலை நீ தெரிந்து கொள். நீ மிகப்பெரிய பெரியவன் என்று நினைக்காத, நீ ஒரு சர்வாதிகாரியை போன்று நீ நடக்காத. சர்வாதிகாரியாக இருப்பதற்கு தகுதி படைத்த ஒரே ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் இறைவன் மட்டும்தான் என்பதை அல்லாஹ் எப்படி நிறைவு செய்கிறான்? தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். இதை நாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். அகிலத்தாரை இரட்சிக்கின்ற அந்த அல்லாஹுவே மேலானவன், உயர்ந்தவன். நாமெல்லாம் மேலானவர்கள், உயர்ந்தவர்கள் கிடையாது. காரணம், நம்மிடத்தில் சில பலம் இருக்கிறது, பலகீனமும் இருக்கிறது. குரானிலே அல்லாஹ் பேசுகிற போது ஹுலிக்கல் இன்சானு லைஃபா, குழந்தையாக இருக்கிற போது பலகீனமாக இருக்கிறோம். இளமை தழும்பும் போது சில சமயம் அப்போதும் பலகீனம் ஏற்படுகிறது, நோய் நோக்காடுகள் ஏற்படுகிறது, பலகீனம் ஏற்படுகிறது. முதுமை வயோதிகம் ஏற்படுகிற போது என்னத்தை சொல்லுவது, எவ்வளவு பலகீனம் ஏற்படுகிறது. ஆனால் வல்ல அல்லாஹ் இருக்கிறானே, என்றைக்கும் ஆற்றல் மிக்கவன், அகிலத்தாரை இரட்சிப்பவன், அவன்தான் மேலானவன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே தான் தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன், இதை நாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. எனவே அல்லாஹுனுடைய அந்த ஆற்றலை நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய நாம் எப்படி அவன் நம்மை படைத்தானோ அப்படியே தன் பக்கம் அழைத்து கொள்ள போதுமானவன், எப்படி அழைத்து கொள்வானோ திரும்பவும் நம்மை தம்முடைய சமூகத்திலே கொண்டு வர சக்தி பெற்றவன் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் வாழ்வதற்கு இந்த வசனம் நமக்கு வழிவகுக்கிறது. கேட்ட பிரகாரம், பேசிய பிரகாரம் உணர்ந்து செயல்படுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.